அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெண்ணிலா மாமாவை கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு வந்து குமரன் வந்து ஒரு முடிவு பண்ணுறாரு. அதுக்கு காவேரி சரிங்க மாமா, நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு நான் வந்து சப்போர்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா அவங்க இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது, வந்ததேன்னு தெரிய மாட்டேங்குது. போலீஸ் உட்காந்துருக்காங்க. வெண்ணிலா போய் உள்ளே போய் குமரனால் பார்க்க முடியல. அதுக்கப்புறமா குமரன் என்ன பண்ணுறாரு, அவர் ஊருக்காரர் ஒருத்தவர் ஒரு கம்பவுண்டராக இருப்பார். அவரை பிடிச்சி நான் அந்த திண்டுக்கல்லில் அவங்க வீட்டு அட்ரஸ் வாங்கிடுறாரு, நம்பிராஜனோட அட்ரஸை வாங்கிடுறாரு. வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து வீட்டில் வந்து சொல்கிறாரு, நான் வந்து இந்த மாதிரி அட்ரஸை வாங்கிட்டேன் காவேரி, நான் வந்து உடனே திண்டுக்கல் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுமே, எப்படி மாமா வீட்டில் எப்படி சொல்லிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லுமே, இல்லை நான் எப்படியாவது சொல்லிட்டு கிளம்புறேன், என் ஃப்ரெண்டு கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன், நீ இதை எதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லாமே சரின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் போயிடுறாரு. திண்டுக்கல் போயிட்டு அங்கே போய் எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாரு குமரன். கும் அங்கே போய் யாருமே தெரியல தெரியலன்றாங்க. ஆனால் கையை அசைக்கிறாங்க கால் அசைக்கிறாங்கன்னு சொல்லி பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஊருக்குள்ளே இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அப்படியே காவேரிக்கு கால் பண்ணி சொல்லுவார், மாம் காவேரி இந்த மாதிரி விஷயமா நீ போய் ஹாஸ்பிட்டலில் பாரு அப்படின்னு. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நிவின் வந்து யமுனாவை வந்து சத்தம் போட்டுட்டு யமுனாவை வந்து பயங்கரமாக நீ செய்கிற வேலையெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி அவளை வந்து சரி பண்ணி விட்டு சத்தத்தை போட்டு விட்டு இங்கே ராகினியை பார்க்க போவார். ராகினியை பார்க்க போனால் மாமா எங்கே இருக்கார், என்ன ஏது இடத்த சொல்லு அப்படின்னா ராகினி வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்போ நிவின் மேலே அவங்க சந்தேகத்திலே இருக்கிறாங்க, அதனால் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல அமைதியாக இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கமே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இல்லை என்னை நீ நம்பவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி நிவின் சொல்ல, அப்போ வந்து காவேரி யமுனா ராகினி வந்து இல்லை நீ திடீர்னு எங்கள் அப்பா மேலே இவ்வளோ பாசமாக இருக்கியே, அதுதான் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு ராகினி சொல்ல, அவங்க ரெண்டு அப்போ நிவினுக்கும் ராகினிக்கும் நல்ல கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நிவின் வந்து போட்டு வாங்கிடுவார் அப்படின்னு தான் தோணுது. இங்கே குமரன் வந்து நல்ல முயற்சி எடுத்திருக்காரு, அதை பாராட்டணும் அப்படிங்கிறதான். அதுக்கு முன்னாடி வந்து காவேரி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே அங்கே போலீஸ்லாம் இருக்கிறதுனால என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. மறுபடியும் ஏதாவது ஒரு நர்ஸை பிடிச்சி அவங்க வந்து வெண்ணிலாவை பார்க்குறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கும் விஜயை காட்டல, விஜய் வந்து பயங்கர பிஸியாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வச்சுருக்காங்க. விஜய்க்கு இன்றைக்கி லாஸ்ட் மந்தில் சரியாகவே அவருக்கு ஷூட்டிங் இல்லை, அதனால தான் இப்போ தான் புரியுது அவர் ஜெயிலில் இருக்கார் அப்படின்னு. வெளியில் வந்ததுக்கப்புறமா தான் அவருக்கு நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா, பார்ப்போம். பயங்கரமாக கொண்டு போயிட்டுருக்காங்க நம்மளோட மகாநதி அப்படிங்கிறது தான். இப்போ விஜய் எல்லாருமே தே விஜய்க்காக எல்லாருமே வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அது பாராட்டக்கூடிய விஷயம். நிறைய விஷயங்கள் பாராட்டுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிவின் சரி, நம்மளோட யமுனாவும் சரி, அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணுறது. நிவின் வந்து எடுத்து இந்த மாதிரி விஜய் சொன்னதுனால அந்த முயற்சி அவருக்கு வந்து ச சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா. கங்காவும் இப்போ வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, அதை கொஞ்சம் பாராட்டலாம். இந்த யமுனா மேட்ரு தான் கொஞ்சம் இடிக்குது, அதை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு காவேரியை எடுத்து முடிவு எடுத்திருக்கிறாங்க.
அதுக்கடுத்து அடுத்து என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்றத தான். இப்போ நிவி குமரன் வந்து திண்டுக்கல் போயிட்டார். அங்கே ஸ்டே பண்ணி.